ஒரே ஒரு ஸ்லோகம் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா சீக்கிரம் அடைய ஆரம்பிச்சு கடன் இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதாங்க உண்மை. இந்த கதையை கேட்டாலோ இந்த ஸ்லோகத்தை சொன்னாலோ உங்க கடன் உங்க கண்ணு முன்னாடியே குறைய ஆரம்பிக்கும். கடன் தீரணுன்ற ஆசை மனசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம புதையல் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்து கடைக்காரங்க கிட்ட அஞ்சு ரூபாய் கடன் வச்சுக்கிறவங்க இருக்கிறாங்க. பெரிய தொழிலதிபரா இருந்து அஞ்சு கோடி ரூபாய்க்கு கடனாளியா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. தன்னோட பிள்ளைங்க கல்யாணத்துக்காண்டி அஞ்சு லட்சத்துல இருந்து ஏழு லட்சம் வரையும் கடன் வாங்கி கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இல்ல சின்னதா ஒரு மருத்துவத்துக்காக கடன் வாங்கிட்டோம், அதை கட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்கி கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. கடன் தொகை வேணா வேற இருக்கலாம், ஆனா கவலை என்னவோ ஒண்ணுதான். வருமானம் அதிகமா வந்தாதான் கடனை உங்களால சீக்கிரமா அடைக்க முடியும். குரிய வழியை தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். மொத்தமா நூத்தி ஒரு பாடல்கள் இந்த பகுதியில இருக்கு. அதுல கடன் பிரச்சனைக்குரிய பகுதி ஐம்பத்தி நாலாவது ஸ்லோகம். இதுல நூத்தி ஓராவது ஸ்லோகத்தை சொன்னாலே இந்த நூத்தி ஒரு ஸ்லோகத்தையும் மொத்தமா படிச்சதுக்கான பயன் இருக்கும். இந்த நூத்தி ஒரு ஸ்லோகத்திலையும் வீடு கட்ட, வண்டி வாகனம் வாங்க, தொழில் முன்னேற, மனைவி அமைய, குழந்தை பிறக்க, குழந்தை படிக்க, குழந்தை நல்ல குழந்தைகளா வளர, இரண்டாம் குழந்தை பிறக்க, நோய்கள் இல்லாமல் வாழ அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஸ்லோகம் இருக்கு. இதுல நான் ஒரு ஸ்லோகத்தை படிச்சாலே எல்லா ஸ்லோகத்தோட சக்திகளும் நமக்கு கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஸ்லோகத்தையும் கடன் தீருவதுக்கான ஸ்லோகத்தையும் இந்த வீடியோவோட கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு கதை கேட்டா நம்ம பிரச்சனைகள் தீரும்னு சொன்னேன் இல்லையா? அந்த கதைய இப்ப நான் சொல்ல போறேன். இந்த கதையை கேக்குறப்பவே உங்க பிரச்சனை தீரும்னு முழுசா நம்புங்க. திருக்கடையூர் அப்படின்ற ஊர்ல இருக்கிற அம்பாளோட சன்னதியில சுப்பிரமணிய பட்டர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அங்க அவரோட வேலை என்னன்னா பஞ்சாங்கம் பார்த்து மக்களுக்கு சொல்றதுதான் அவரோட வேலை. அவரோட வேலை மட்டும் இல்ல, அங்க சுத்தி இருக்கிற பல பேரோட வேலை பஞ்சாங்கம் பாக்குறது தான். எல்லாரை விட தனித்துவமானது சுப்பிரமணிய பட்டர். ஏன்னா அவர் பெரிய அம்பாளோட பக்தை. பல நேரங்கள்ல கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவரோட தியானத்துல என்னதை பாப்பாரு? அம்பாளோட திருவுருவத்தை பாப்பாரு. அவரோட முகத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாராம். தியானத்துல அம்பாள் கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாராம். அப்படி ஒரு சிறந்த பக்தர் சுப்பிரமணிய பட்டர். இந்த திருக்கடையூருக்கு பக்கத்து நாட்டுல இருந்து ஒரு மன்னர் வராரு. அவர் எதுக்காக வராருன்னா அவரோட இறந்த தந்தைக்கு திதி கொடுக்கறதுக்காக காவிரி ஆத்து பக்கம் வராரு. திதியெல்லாம் பத்திரமா கொடுத்து முடிச்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரு பக்கத்துல இருந்த ஒருத்தர் கிட்ட சொல்றாரு, திதி முடிச்சாச்சு, ஒரு கோவிலுக்கு போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு.
உடனே சொல்றாங்க, திருக்கடையூர்ல இருக்கிற கோவிலுக்கு நம்ம போகலான்னு பக்கத்துல இருக்கிறவரு சொல்றாரு. சரின்னு அந்த கோவிலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சாரு அந்த மன்னர். அந்த நாள் அமாவாசை. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு தான் திதி கொடுத்தாங்க. நேரா கோவிலுக்கு போறாரு. மன்னர் வராருன்னே எல்லாரும் நல்லா உபசரிச்சாங்க, விழுந்து விழுந்து கும்பிட்டாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் வழக்கம் போல எதையுமே கவனிக்காம தியானத்திலே இருந்தாரு. அவர் தான் சுப்பிரமணிய பட்டர். அவர் நகண்டு போனதும் பக்கத்துல இருக்கிறவர் திட்டுறாரு, யோ எந்திரியும் ஐயா, மன்னர் வராரு, தவத்திலேயே உட்கார்ந்துருக்கிறீரு. அவர் முன்னாடி எந்த கடவுள் வந்தாலும் அவர் தவத்தை கலைக்க மாட்டாரு, அம்பால தவிர. அப்படி இருக்கிறப்போ மன்னர் ஏமாத்திரம். இப்போ மன்னர் சொல்றாரு, இருக்கட்டும் விடுங்க, அவரை நம்ம எந்த விதத்திலையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு கிளம்பிட்டாரு. இப்போ ஒருத்தர் சொல்றாரு, நீங்க பெரிய மன்னர், பக்கத்து நாட்டு மன்னர், நீங்க வந்தும் கூட இங்க எந்திரிக்கலைனா பஞ்சாங்கம் பாக்குற வேலைக்கு இவர் எதுக்கு இந்த கோவில்ல உட்கார்ந்துருக்கணும் அப்படின்னு சிலர் கேக்குறாங்க. மன்னருக்கு ஏதோ தோணுச்சு. சுப்பிரமணிய பட்டர் தியானத்துல உட்கார்ந்துருக்கிறப்போ அவர் பக்கத்துல இந்த மன்னர் போனாரு. ஐயா, இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேக்குறாரு. சுப்பிரமணிய பட்டர் கண்ணை மூடிக்கிட்டே பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்றாரு. மன்னர் எந்திரிச்சிட்டாரு. பௌர்ணமி திதியா? இன்னைக்கு தானே அமாவாசை, என்னோட தகப்பனாருக்கு இன்னைக்கு தான் திதி கொடுத்துட்டு வந்தேன், பௌர்ணமின்னு சொல்றீங்கன்னு கேக்குறாரு. சுப்பிரமணிய பட்டர் கண்ணை திறந்து எந்திரிச்சு நிக்கிறாரு. அம்மா, இன்னைக்கு பௌர்ணமி திதி தான் அப்படின்றாரு. மன்னர் சிரிக்கிறாரு. நீங்க நல்லா பஞ்சாங்கம் பாப்பீங்கன்னு நினைச்சேன், பரவாயில்ல, இது பகல் பொழுது, சாயந்தரம் பாப்பேன், பௌர்ணமி வருதா இல்லையான்னு பாப்பேன், அப்படி வரலன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீரர்கள் கூட கிளம்பி தேர்ல ஏறி ஊருக்கு போயிட்டாரு. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, சுப்பிரமணிய பட்டரே நல்லா மாட்டிக்கிட்ட, இன்னைக்கு பௌர்ணமி திதி, இன்னைக்கு அமாவாசை திதியா அப்படின்னு சொல்றாங்க. சுப்பிரமணிய பட்டர் சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. ஆமா, அவர் எதனால முத பௌர்ணமி திதின்னு சொன்னாரு? ரெண்டு காரணங்கள். சுப்பிரமணிய பட்டர் எப்பவுமே அம்பால தன்னோட மனக்கண்ணிலேயே பாப்பாரு இல்லையா? அப்படி பாக்குறப்போ அம்பாலோட முகம் பௌர்ணமி நிலவா தோன்றுச்சுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு காரணம் இருக்கு. இந்த உலகத்தை ஆள்பவள் சக்தி. சிவமின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவம் இல்லை. ராசிகளும் நட்சத்திரங்களும் இருக்கிற இந்த காலத்துல திதியும் இருக்கு. அவ்வளவு திதியும் ஒவ்வொரு நாள் வேலையை தொடங்குறப்பவும் அம்பிகிட்ட போய் இன்றைய நாள் என்னுடைய திதி, நான் போய் என்னோட திதியை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அட்டண்டன்ஸ் போடுவாங்களாம். அப்படி இருக்கிறப்போ அந்த நாள் அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்த நாள் இப்படி இருக்கிறப்போ அம்பாள் கிட்ட அடுத்து வந்திருக்க வேண்டியது பிரதமை திதி தான். ஆனா பிரதமை திதி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அம்பாள் கிட்ட பௌர்ணமி திதி வந்தது. என்ன சொல்லுச்சுன்னா, அமாவாசை திதி முடிஞ்சிருச்சு, இன்னில இருந்து பதினஞ்சாவது நாள் நான் வருவேன், ஆனா இப்பவே என்னோட திதி வளர்றதுக்கான வேலைய நிலவு தொடங்கிரும்னு சொல்லி அம்பாள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்கு வளர்பிறைக்காக. இந்த பக்கம் மன்னர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறப்போ சுப்பிரமணிய பட்டர் அம்பால பாத்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அவர்கிட்ட அப்போ பௌர்ணமி திதி தான் நான் அடுத்து வரப்போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கு. அதனால அவரு பௌர்ணமி திதின்னு சொல்லிட்டாரு. இப்போ நேரா சுப்பிரமணிய பட்டர் அம்பாள் கிட்ட போறாரு. அம்மா தாயே அபிராமி, நான் தானே உன்னைய நொடி பொழுதும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். உன்கிட்ட எல்லா திதியும் டெய்லி வருவாங்க, பேசுவாங்க, நான் தான் இன்னைக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. பௌர்ணமி நான் வழக்கம் போல வந்து உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, அதனால பௌர்ணமி திதின்னு சொல்லிட்டேன். இப்போ மன்னர் எனக்கு மரண தண்டனை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டாரு. இதுல என்னோட தப்பு எதுவும் இல்ல. பௌர்ணமி திதி வர வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. எல்லாருக்கும் தெரியும் நான் உன்னோட தீவிர பக்தன்னு. கண்ணை மூடி அணு பொழுதும் உன்னை மட்டுமே தரிசிச்சுக்கிட்டு இருக்கிற வேணா. இப்ப நான் பௌர்ணமின்னு சொன்னது தப்புன்ட்டா உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்றதும் உன்னை என்னோட பொழுதும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறதும் தப்பாயிரும். நீதான் இதுல இருந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அபிராமி முன்னாடி உட்கார்ந்து நூத்தி ஒரு பாடல்கள் பாடுறாரு. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கும். ஒரு பாட்டை சொன்னா கல்வி உயரும், ஒரு பாட்டை சொன்னா செல்வம் உயரும், ஒரு பாட்டை சொன்னா விவசாயம் செழிக்கும், ஒரு பாட்டை சொன்னா மழை பெய்யும், ஒரு பாட்டை பாடுனா படிப்பு வரும், இப்படின்னு ஒவ்வொரு பாட்டா பாடுறாரு. நூத்தி ஒரு பாட்டு பாடி முடிக்கிறாரு. சாயந்தரம் ஆயிடுச்சு. மன்னர் மாட மாளிகையில பால்கனில நிக்கிறாரு. சுப்பிரமணியம் பட்டர் சொன்ன மாதிரி பௌர்ணமி வரணும். அப்படி வரலைன்னா அவர் தவம் இருந்ததுக்கு அர்த்தமே இல்ல. அவருக்கு கண்டிப்பா நம்ம தண்டனை கொடுக்கணும்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறாரு. நூத்தி ஒரு பாடல்களையும் அன்னை அபிராமி லயந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறா. எனக்காகவா இந்த சுப்பிரமணிய பட்டர் இத்தனை பாடல்களை பாடியிருக்காரு, அவர் துயர் துடைக்க வேணும் இல்லையா அப்படின்ட்டு அபிராமி தன்னோட காதுல இருந்த கம்மலை கலட்டி வானத்துல எரிய வானமே பிரகாசமாச்சு. நிலவு இருந்த இடத்துல இருந்து ஒளி வந்துச்சு அம்மனோட கம்மல்ல இருந்து. அந்த இரவு பொழுது பௌர்ணமி நிலவு பிரகாசமாச்சு. மன்னர் அசந்து போனாரு. அதை எப்படி அமாவாசை திதி அன்னைக்கு சாயந்தரம் பௌர்ணமி வரும்? சுப்பிரமணிய பட்டர் ஜெயிச்சிட்டாரு. அன்னை அபிராமி சுப்பிரமணிய பட்டருக்கு தினம் தினம் காட்சி கொடுத்திருக்கிறான்றத உலகுக்கே உணர்த்திட்டாரு. அவரே தெய்வத்துக்கு சமமானவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஏழு தலைமுறையில பத்து தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு நிலத்தையும் விவசாயம் பண்றதுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்தாரு. அதுல இருந்து வர வருமானத்தை வச்சு உங்க குடும்பமே சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னாரு. இந்த நூத்தி ஒரு பாடல்கள்ல ஐம்பத்தி நாலாவது பாடல் கடன் தீர்வதற்குரிய பாடல், நூத்தி ஓராவது பாடல் நூறு பாடல்களையும் படித்ததற்கு பலன் தரக்கூடிய பாடல். அதைத்தான் நாம இப்ப பார்க்க போறோம். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவரதம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவரதம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர்தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. அடுத்தது நூத்தி ஓராவது பாடல். ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம்பு நிறத்தாலே புவியடங்க காத்தாலே அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்ந்தாலே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பு நிறத்தாலே புவியடங்க காத்தாலே அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பு நிறத்தாலே புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. இந்த ரெண்டு பாடலை தினமும் சொல்லிக்கிட்டே வர உங்க கடன்கள் தீரும், செல்வம் பெருகும், குடும்பத்துல ஆரோக்கியம் அதிகரிக்கும், தொழில் வளரும், குடும்பம் ஒற்றுமையா இருக்கும், சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். இந்த மாதிரி பல நல்ல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு வேற என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.